காலை வணக்கம். நான் வந்து இன்றைக்கு உங்கள் கூட மிகவும் வருத்தத்தக்கக்கூடிய ஒரு நிகழ்வை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வழக்கறிஞர்களுடைய நிலைமை எவ்வளவு மோசமாக இருக்கிறது, அரசு ஊழியர்கள் எவ்வளவு கீழ்த்தரமாக நடந்து கொள்கிறார்கள். ஒரு அறிவிப்பு வந்தது, ஒரு வழக்கறிஞர் அறிவிப்பு. அது வந்து அந்த வழக்கறிஞர் அறிவிச்சிருக்கார். இந்த வழக்கறிஞர்களில் பல வகைகள் இருக்கிறாங்க. எப்படின்னு கேட்டால், பாரம்பரியமாக வழக்கறிஞர்கள் தொழில் செய்து வருகிறவர்கள், அப்பா, தாத்தா, பாட்டன், பேரன் சொல்லிட்டு. ஒரு சிலர் வந்து தாத்தாவும் புள்ள அப்பாவும் பிள்ளையும் ஒரே அலுவலகத்தில் சகோதரர்களோட பயிற்சி பண்ணுறாங்க வழக்கு. மூன்றாவது வழக்கறிஞர்கள் வந்து நீதிபதிகள், அரசு அதிகாரிகளுடைய மகன்கள் பாதுகாப்பாக அவங்க ப்ரொடெக்ஷனாக வாழும்போது அவங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கோ இல்லை அறிவு தெளிவுபடுத்திக்கோ அவங்களுக்கு வாய்ப்பு. அடுத்த வழக்கறிஞர்கள் வந்து சில வழக்கறிஞர்கள் வந்து வழக்கறிஞர்களாக முதலாக வரும்போதே நீதி, நேர்மை, வழக்கு, சட்டம் இதையே இருபத்தி நான்கு மணி நேரம் சாப்பிட்ற நேரம், தூங்குற நேரம் தவிர அதை வந்து செய்து கொண்டிருக்க திறமையாக முன்னேறுகிற வழக்கறிஞர்கள். இதில் அரசியல் கட்சியில் இருக்கிற வழக்கர், அரசியல்வாதிகளுடைய வழக்கறிஞர்கள் ஏன்னா நீதிமன்றம் போகாமலேயே அரசு வழக்கறிஞராகி அதுக்கு பின்னாடி உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற வழக்கறிஞர். இது இல்லாத விட இன்னொரு பெரிய அபாயம் தரும் வழக்கறிஞர்கள் கூட்டம் இருக்குது. அது என்னன்னா, இந்த குற்றவாளிகள் குற்றம் செய்து பிரபலமாக பணத்தை சம்பாரித்து வைத்திருக்கிற வழக்கறிஞர்கள் வந்து இந்த வ சில வழக்கறிஞர்களுக்கு வ வெளிமாநிலங்களிலிருந்து வர வச்சு அவங்களுக்கு பணத்தை செலவு பண்ணி அவங்கள அடியாட்களாக கூட வைத்துக்கிறார். போலி சான்றிதழ்கள், போலி ஆவணங்களோட சொல்லி உயர்நீதிமன்றத்திலே நுழைந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இது எப்படி நீதிமன்றங்கள் தடுக்கப் போகிறது என்று தெரியவில்லை. ஆக சில வழக்கறிஞர்கள் வந்து பயிற்சி பெறாமலேயே முயற்சி செய்க. இப்போ நான் குறிப்பிடப்பட்ட அந்த வழக்கறிஞர் அறிவிப்பு அனுப்பிச்ச வழக்கறிஞர் வந்து பயிற்சி இல்லாமல் பண்ணியிருக்காரு. அவர் வேறு ஏதோ துறையில் வந்து எழுத்து ஆவணர் துறையில் ஏதோ பயிற்சி பெற்றிருக்கார் போலது. அவர் வந்து இதை முயற்சி பண்ணியிருக்கார். அது போக போக அவர் தன்னை திருத்திக் கொள்வார். ஏதோ கொஞ்சம் ஆர்வமாக செய்ய முயற்சி. அதனால் அவர் பேரை நான் பங்கிட விரும்பலை, அவரை டிஸ்கரேஜ் பண்ண விரும்பலை. என்னன்னு பாருங்கள். முதல்ல நான் உங்க கூட பகிர்ந்துக்க போகிறது என்னன்னா, இதை பாருங்கள். இது வந்து டூ அட்ரஸில் ராகவன் பிரபாகரன், ராகவன் மகன் மகேந்திரன், ஜெகதீசன், வெங்கடேசன் விலாசம் போட்டிருக்கு. பதிவு தபாலில் அனுப்பிச்சிருக்காங்க வழக்கறிஞர் அறிவிப்பு. அது எப்படி சாத்தியம் என்றது நீ ஒரு இது வந்து நம்ம பண்ணும்போது இது எப்படி சாத்தியமாச்சு அனுப்புறதுக்கு? அவர் ராகவன் இறந்து போயிட்டார், அவருக்கும் அனுப்பிச்சிருக்காரு. சரி, அதை விடுங்க. இப்போ அடுத்த கட்டத்துக்கு வருவோம். அடுத்த கட்டத்தில் அவருடைய அறிவிப்பு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கட்சிக்காரர் விலாசம், அதுக்கப்புறம் ஒன்றாவது பார்ட்டி, ரெண்டாவது பார்ட்டி, மூணாவது பார்ட்டின்னு போட்டு அனுப்புகிறார். இதுலேருந்து என்ன அவர் என்ன சொல்ல விரும்புகிறாரு அது தெரியல. சில இடங்களில் காலியாக எம்டியாக விட்டு வச்சுருக்காரு. என்ன பதிவு தபாலில் பதிவு வாடகை ஒப்பந்தம் போட்டதாக சொல்லிருக்காரு, தேதி கொடுக்கல, ப ஏதோ ஒன்று அவங்க கட்சிக்காரங்க சொல்கிறதெல்லாம் சொல்லி லீகல் நோட்டீஸ் இவர் கொடுத்துருக்காரு. இதை வந்து நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன், சரின்னு சொல்ல மாட்டேன். இதான் அவர் முயற்சி பண்ணுறாரு. நீங்கள் வழக்கறிஞர்கள் வந்து ஏன் நீங்கள் வந்து சில வழக்கறிஞர்களோட பயிற்சி யார் எல்லா வழக்கறிஞர்களுமே நீங்கள் வரக்கூடாதுன்னு யாருன்னா சொல்லுவாங்களா அவங்கள? அதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. நல்ல வழக்கறிஞர் சங்கர சுப்பு இருக்கார், பால் கனகராஜ் இருக்கார், என்ன அப்புறம் அண்ணா மேத்யூ இருக்காங்க, வைகை மேடம் ஆஃபீஸு, நிறைய ஆஃபீஸில் வந்து நீங்கள் இனம் ஜாதி மதமெல்லாம் பார்க்காம சேர்த்துக்கிறாங்க. ஏன்னா நான் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய ரத்த உறவுகள் வழக்கறிஞர்களை ஏறத்தாழ இருபது இருபத்தாறு பேர் இருக்காங்க. கேரளாவில் இருக்காங்க, நிறைய இடங்கள்ல இருக்காங்க. என்ன ஆனால் யாரும் என் ஆஃபீஸில் கொஞ்ச நாள் இருப்பாங்க, அப்புறம் தனியாக ப்ரா என் பேத்தியெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்க. என் கூட இருக்கிறவங்க வந்து இனம் ஜாதி மதம் எல்லாம் பார்க்காம என்னை தேடி வருகிறதுக்கு நான் வந்து அவங்களுக்கு வந்து செடி வச்சு தண்ணி ஊற்றி அவங்க மரமாக பார்த்து அவங்க நல்லா வளரணும்னு பார்த்து ஆனந்தப்படுகிறேன். அந்த மாதிரி நிறைய வழக்கறிஞர்களை நான் தான்லாம் சொல்ல விரும்பலை. நீங்கள் அவங்கக்கிட்ட போய் இதை பயிற்சி பண்ணி, இவர் இந்த வழக்கறிஞர் வந்து பத்திரப்பதிவில் ஏதோ பயிற்சி பெற்றிருக்கார். அதனால தான் முதலாம் பார்ட்டி, ரெண்டாம் பார்ட்டி, மூணாம் பார்ட்டிலாம் போட்டு ஒரு பத்திரம் மாதிரி எழுதியிருக்காரு. ஆனால் அது ஏதோ அவரால் முடிந்த முயற்சி இருக்குது. புத்தகங்கள் இருக்குது, வழக்கறிஞர்கள் எப்படி கொடுக்குறதுன்னு. இப்போ ஏஐன்னு ஒன்று வந்திருக்கு, அதெல்லாம் பார்த்து அனுப்புங்க. இந்த மாதிரி நோட்டீஸ் அனுப்பும்போது மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் இது வந்து அவருடைய இளம் வழக்கறிஞராக இருந்தாருன்னா அது இதுதான் சரி. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த ப வழக்கறிஞராக வசதி இல்லாதவர்கள்லாம் ஏதோ ஆரம்ப ப பட்டத்தை வாங்கிட்டு பிறகு போய் இந்த பக்கத்து மாநிலத்துங்க இந்த ஆக்வார்டு யூனிவர்சிட்டியில் போய் டிகிரி வாங்கிட்டு வந்துடுறாங்க. படிக்காமல் காசு கொடுத்து பயிற்சி பண்ணுறாங்க, ஏதோ ஒன்று செய்யணும்னு முயற்சி பண்ணுறாங்க. இதையெல்லாம் இந்த எப்படி தடுக்கிறதுன்னு ஒன்றும் தெரியல. கண்ணை கட்டி காட்ட விட்டா மாதிரி இருக்கு. போஸ்ட் ஆஃபீஸ்லேயே இவ்வளோ பெரிய அக்கிரமம் பண்ணி செத்து போகணுன்னு அட்ரஸ் வந்துருக்கு. அதை விடுங்க, அஞ்சு பேர் அட்ரஸுக்கு ஒரு ரிஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பிச்சா, ஒரு கவரில் போட்டு அனுப்பிச்சா அதையும் பதிவு பண்ணியிருக்கான் பாரு. அவன் மேலே ஆக்ஷன் எடுக்க வேணாம். அது கூட நான் செய்யலை. அதெல்லாம் வேணாம் விடுங்க. காலை வணக்கம்.